சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரான் தலைமையிலான அச்சில் நுழையும் கூடுதல் படைகள், நெதன்யாகு எச்சரிக்கை, கைது செய்யப்படும் ஈரான் குடிமக்கள், அமெரிக்காவின் திட்டமிட்ட செயல், கடுமையாக சாடும் ஈரான், Syria வை அலறவிட்ட மொசாட், அறுபது ஆண்டு காலமாக கெஞ்சும் Israel, தெற்கு லெபனானின் இரண்டாவது நகரத்திலிருந்து வெளியேறும் இஸ்ரேலிய படைகள், Canada வின் பிரதமர் பதவியிலிருந்து Justin Trudeau விலகல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலிய பிரதம மந்திரி Benjamin Netanyahu Iran நேரடியாகவும் அதன் பிரதிநிதிகள் மூலமாகவும் நமது மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதை நாங்கள் பல ஆண்டுகளாக அறிந்திருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். ஈரான் தலைமையிலான எதிர்ப்பின் அச்சை மிக தீவிரமான முறையில் சேதப்படுத்துவதை Israel உறுதி செய்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஈரான் தலைமையிலான எதிர்ப்பின் அச்சு இன்னும் உயிருடன் இருப்பதையும் கூடுதல் சக்திகள் களத்தில் நுழைவதையும் நாங்கள் காண்கிறோம். மேலும் வரவிருக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தளபதி ஹொசைன் சலாமி காலம் செல்ல செல்ல நமது எதிரிகள் சோர்வடைந்து தங்கள் வீழ்ச்சியை நெருங்கி வருகின்றனர் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் இத்தாலி மற்றும் அமெரிக்காவில் ஈரானிய குடிமக்கள் தடுத்து வைக்கப்படுவதை கண்டித்துள்ளார். இந்த கைதுகள் அமெரிக்காவால் திட்டமிடப்பட்ட அரசியல் உந்துதல் நடவடிக்கைகள் என்று முத்திரை குத்தினார். இந்த நபர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தகுதியற்றவை என்று வலியுறுத்தினார். இத்தகைய கைதுகளை நியாயப்படுத்த நீதித்துறை சாக்கு போக்குகளை பயன்படுத்துவது மனிதாபிமானமற்றது மற்றும் மனித உரிமைகளை மீறுவதாகும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நாடுகளை ஈரானுடனான தங்கள் உறவுகளை மூன்றாம் தரப்பினரின் கோரிக்கைகளால் பாதிக்க அனுமதிக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர் மேலும் கூறினார். இதேவேளை ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் அழைப்பின் பேரில் ஈராக் பிரதம மந்திரி முகமது ஷியா அல் சூடானி தெஹ்ரானுக்கு விஜயம் செய்வார் என்பதையும் பஹாய் உறுதிப்படுத்தினார். பரஸ்பர உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் முன்னர் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது குறித்து தலைவர்கள் விவாதிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது பிராந்தியத்தில் குறிப்பாக Syria வில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் அவற்றின் முக்கியமான முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு விவாதிக்கப்படும் என்றும் பஹாய் கூறினார். இதற்கிடையில் அமெரிக்காவுடனான சாத்தியமான பேச்சுவார்த்தைகள் பற்றி பேசிய பஹாய் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கும் அதன் அணுசக்தி திட்டம் குறித்த கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கும் அமெரிக்காவுடன் கண்ணியமான பேச்சுக்களில் ஈடுபட ஈரானின் விருப்பத்தை உறுதிப்படுத்தினார். ஈரான் ஒருபோதும் பேச்சுவார்த்தை முயற்சிகளை கைவிடவில்லை, பேச்சுவார்த்தையில் உறுதியாக உள்ளது. இருப்பினும் இதுபோன்ற விவாதங்களின் தொடர்ச்சி எதிர்த்தரப்பின் அணுகுமுறை மற்றும் செயல்களை பொறுத்தது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுபுறம் சிரிய மக்களின் விருப்பத்திற்கு மதிப்பளிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி Syria வின் முன்னேற்றங்களில் தெஹ்ரானின் அசைக்க முடியாத நிலைப்பாட்டை பஹாய் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
வெளிப்புற சக்திகளின் தலையீடு இல்லாமல் Syria வின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் உரிமையை அனைத்து பிராந்திய நாடுகளும் மதிக்க வேண்டும் என்று பஹாய் வலியுறுத்தினார். Syria வின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துரைத்து, இது iran மற்றும் பரந்த பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கு இன்றியமையாதது என்று அவர் விவரித்தார். பிராந்திய அல்லது சர்வதேச நாடுகளிடமிருந்து தீங்கு விளைவிக்கும் ஈடுபாடு இல்லாமல் தனது எதிர்காலத்தை வடிவமைக்க Syria சுதந்திரம் பெற்றிருக்க வேண்டும். அது பயங்கரவாதம் அல்லது வன்முறை தீவிரவாதத்தின் மையமாக மாற அனுமதிக்க கூடாது என்று அவர் அறிவித்தார். இதேவேளை ஈரானிய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சியும் Syria வில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் குழப்பத்தை தடுப்பது iran மற்றும் ஒட்டுமொத்த பிராந்தியத்தின் நலன்களுக்கு சேவை செய்கிறது என்று அடிக்கோடிட்டு காட்டினார். இந்த நிலையில்தான் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஹமாஸ் ஹிஸ்புல்லா படைகளை கதறவிட்ட Israel iran எல்லைக்குள் நுழைந்தும் தாக்குதல் நடத்தியுள்ளது. தற்போது Syria விலும் அதிரடி தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இப்படியான சூழலில் தான் Syria வை ஒற்றை ஆளாக Israel இன் மொசாட் உளவாளி வீழ்த்தியதும் அவரது உடலை வேண்டி கடந்த அறுபது ஆண்டுகளாக Syria விடம் Israel கெஞ்சி வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடுகளால் சூழ்ந்துள்ளது. இந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியில் யூத நாடாக Israel உள்ளது. இந்த நாட்டின் மக்கள் தொகை என்பது ஒரு கோடியை கூட இன்னும் தொடவில்லை. அதாவது தற்போது Israel நாட்டின் மக்கள் தொகை என்பது கிட்டத்தட்ட தொன்னூற்றி ஐந்து லட்சம் என்று கூறப்படுகிறது. இப்படி மக்கள் தொகை மற்றும் நிலப்பரப்பில் சிறிய நாடாக இருந்தாலும் கூட Israel தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குகின்றது. ராணுவம், கடற்படை, விமானப்படையில் சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுடன் மிகவும் நெருங்கிய நட்பு நாடாக Israel உள்ளது. Israel நாட்டின் எல்லையில் உள்ள பலஸ்தீனத்தின் காசாவில் தற்போது Israel போர் தொடுத்து வருகிறது. ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இந்த போர் தொடங்கி நடந்து வருகிறது. அதேபோல் இன்னொரு எல்லையில் உள்ள லெபனான் நாட்டில் செயல்படும் ஹிஸ்புல்லாவையும் Israel பதம் பார்த்து வருகிறது. இது தவிர ஈரானுடன் மோதலை கடைபிடித்து வருவதோடு Syria விலும் கோலன் குன்றுகளை முழுவதுமாக கைப்பற்றும் முனைப்பில் Israel இறங்கியுள்ளது. ஒரே நேரத்தில் Israel ஆல் எப்படி இத்தனை நாடுகளுடன் மல்லு கட்ட முடியும் என்ற கேள்வி இருக்கிறது. இதற்கு அந்த நாட்டுக்கு பெரிதும் கை கொடுப்பது அந்த நாட்டில் இயங்கி வரும் மொசாட் எனும் உளவு அமைப்பு தான். Israel இன் சீக்ரெட் ஆபரேஷன்களுக்கு பெயர் போனவர்கள்தான் இந்த Israel இன் மொசாட் உளவு அமைப்பினர். எதிரி நாட்டு தலைவர்களை அவர்களின் சொந்த நாட்டுக்குள்ளேயே வைத்து தீர்த்து கட்டுவதில் மிகவும் பெயர் பெற்றவர்கள். அப்படித்தான் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் ஸ்மைல் ஹனியே கடந்த ஆண்டு iran தலைநகர் தெஹ்ரானில் வைத்து Israel போட்டு தள்ளியது. அதற்கு மொசாட் உளவுத்துறைதான் முக்கிய காரணம். அதற்கு அடுத்தபடியாக லெபனானில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய மூன்றாயிரம் பேஜர்கள் வெடித்து சிதறின. அதன் பிறகு அடுத்த சில நாட்களில் ஹிஸ்புல்லாவின் வாக்கி டாக்கிகள் வெடித்தன. இதற்கும் மொசாட் உளவு அமைப்பு தான் காரணம். இதன் காரணமாகவே அறுபது ஆண்டுகளாக Israel போராடி வருகிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது Israel உக்காக Syria வில் புகுந்து சிரிய குடிமகனாகவே மாறி உளவு தகவல்களை திரட்டிய அந்த உளவாளி எலிஹோகன் என்பவராவார். ஒரு கட்டத்தில் அவரை அடையாளம் கண்ட Syria பப்ளிக்காக தூக்கில் தொங்கவிட்டு Israel ஐ அதிர வைத்தது. இருப்பினும் அந்த உளவாளி கொடுத்த தகவலை வைத்துத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஆறு நாள் போரில் Syria வை வீழ்த்தி அதன் வசம் இருந்த கோலன் குன்று பகுதியை Israel கைப்பற்றியது. சிரிய மக்களிடம் தன்னை பெரிய தொழில் அதிபர் போல் காட்டிக்கொண்டதால் Syria மக்களிடம் எளிதில் செல்வாக்கு பெற்ற நபராக மாறினார். தான் சம்பாதித்து வைத்திருந்த பெயர் மூலம் மிக எளிதாக அவருக்கு Syria நாட்டின் பிரபலங்கள், அரசியல்வாதிகளின் பழக்கம் கிடைத்தது. இந்த செல்வாக்கின் மூலம் அவர் Syria வின் இராணுவ ரகசியங்களை அறிந்து கொண்டார். குறிப்பாக ஆயுதங்கள் இருக்குமிடம், இராணுவ முகாம்கள் பற்றிய தகவல்களை உடனுக்குடன் Israel உக்கு அனுப்பி வைத்தார். Israel Syria எல்லையில் இருக்கும் கோலன் குன்றுகள் பற்றிய விவரங்களை முழுமையாக திரட்டி Israel உக்கு கொடுத்தார். இவர் கொடுத்த உளவு தகவல்களின்படிதான் Syria வின் கோலன் குன்றுகளை கைப்பற்ற Israel வியூகம் வகுத்து வந்தது. ஆனால் அடுத்த சில ஆண்டுகளில் எலிஹோகன் Syria நாட்டு அரசிடம் சிக்கிவிட்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி மாதம் Syria மற்றும் ரஷ்ய உளவு அமைப்பினர் அவரை அடையாளம் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து Syria வில் உள்ள கோஹன் வீட்டில் அந்நாட்டு அதிகாரிகள், போலீஸ், ராணுவம் சோதனை நடத்தியது. பல ஆதாரங்களை கைப்பற்றியது. பல ரகசியங்களை அவர் Israel உக்கு சொன்னதும் இதன்போது தெரிய வந்தது. எலிஹோகன் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி Syria தலைநகர் டமாஸ்கஸின் மார்ஜே சதுக்கத்தில் பொது வழியில் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். Israel மட்டுமின்றி பல நாடுகள் கோஹனுக்கு கருணை காட்ட வேண்டும் என்று கோரின. எல்லாவற்றையும் நிராகரித்த Syria அவரை பொது வழியில் தூக்கிலிட்டது. இதனால் Israel உம் அந்த நாட்டின் மொசாட் உளவு பிரிவும் கலங்கியது. இதற்கு பதிலடியாக Syria மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் Israel போரை தொடங்கியது. Syria வுக்கு ஆதரவாக எகிப்து, ஜோர்டானும் இணைந்தன. ஆறு நாட்கள் போர் நடந்தது. இதில் Syria வை ஓட ஓட அடித்தது Israel. அத்தோடு Syria வசம் இருந்த கோலன் குன்றின் மூன்றில் இரண்டு பங்கு பகுதியை Israel கைப்பற்றியது. Israel இன் இந்த வெற்றிக்கு Syria பற்றி எலிஹோகன் கொடுத்திருந்த ரகசியங்கள் தான் முக்கிய காரணமாக அமைந்தது. எனவே எலிஹோகன் உடலை தங்கள் நாட்டின் கௌரவமாக Israel கருதியது. அவர் உடல் தங்கள் நாட்டில் புதைக்கப்பட வேண்டும் என்று விரும்பியது. இதனால் தான் அவரது உடலை கேட்டு Syria விடம் Israel போராட ஆரம்பித்தது. அதே நேரம் தங்கள் நிலத்தை பறிகொடுத்த Syria எலிஹோகன் உடலை Israel இடம் கொடுக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது. Israel கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக எலிஹோகன் புதைக்கப்பட்ட இடத்தை ரகசியமாக வைத்தது. அதனை Israel கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அடிக்கடி அவரது உடலை தோண்டி பிற இடங்களில் மாற்றி மாற்றி புதைத்தது Syria. ஒரு வழியாக ஐம்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் மொசாட் உளவு அமைப்பு நடத்திய சீக்ரெட் ஆபரேஷனில் எலிஹோகன் அணிந்திருந்த கைக்கடிகாரத்தை Israel கைப்பற்றியது. அதை பத்திரமாக Israel உக்கு மீட்டு வந்து ஒப்படைத்தது மொசாட். இதற்கிடையேதான் தற்போது Syria அதிபர் பஷர் அல் அசாத் வீழ்ச்சியை தொடர்ந்து மீண்டும் எலிஹோகன் உடலை கைப்பற்றும் முயற்சியில் Israel இறங்கியுள்ளது. எலிஹோகன் சடலத்தின் எச்சத்தை தரும்படி Israel மீண்டும் வலியுறுத்த தொடங்கியுள்ளது. மறுபுறம் தெற்கு லெபனானின் இரண்டாவது நகரத்திலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேற தொடங்கியுள்ளதாக அமெரிக்க தூதர் தெரிவித்துள்ளார். திங்களன்று பெய்ரூட்டிற்கு விஜயம் செய்த அமெரிக்க தூதர் அமோஸ் ஹோச்டீன் ஹிஸ்புல்லாவுடன் பலவீனமான போர் நிறுத்தத்தில் பாதியிலேயே இஸ்ரேலிய படைகள் தெற்கு லெபனான் எல்லை நகரத்திலிருந்து வெளியேற தொடங்கின என்றார். லெபனானின் தெற்கில் இருந்து வெளியேறுவதை விரைவுபடுத்துமாறு கடந்த மாத இறுதியில் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையினரும் லெபனானின் பிரதம மந்திரியும் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு அன்று போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து இது இரண்டாவது விலகல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இஸ்ரேலிய ராணுவம் நகுராவிலிருந்து வெளியேறத் தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மத்திய கிழக்கில் நிலவி வருகின்ற பதற்றமான சூழலுக்கு மத்தியில் Canada வின் பிரதமர் பதவியிலிருந்து Justin Trudeau விலகுவதாக அறிவித்துள்ளார். Canada வின் பிரதமராக ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய இவர் நாட்டுக்கு அடுத்த தேர்தலில் உண்மையான தேர்வு வழங்க தேவை என கூறி தமது பதவியை ராஜினாமா செய்வதாக திங்கட்கிழமை அறிவித்தார். அவர் லிபரல் கட்சியின் தலைவராகவும் பிரதமராகவும் விலக உள்ளதாக அறிவித்ததுடன் புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான செயல்முறையை தொடங்குவதற்காக கட்சியின் தலைவரிடம் கோரிக்கை வைத்துள்ளார். புதிய தலைவரை தேர்வு செய்யும் வரை தனது பணிகளை தொடர்வதாகவும் தெரிவித்தார். அவர் விலகுவதற்கான முக்கிய காரணமாக அரசாங்கத்தின் உள்நாட்டு பிரச்சினைகளை முறையாக சரி செய்ய முடியாத நிலையை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தாலும் Canada வுக்கு புதிய தலைமுறை தேவை என்பதை உணர்ந்து இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் கூறினார். லிபரல் கட்சியின் அடுத்த தலைவர் தேர்வு செய்யப்படும் வரை தற்காலிக பிரதமராக தொடர்வதாக அவர் அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.